ஸோ எல்லாருக்கும் வணக்கம், ஆ, பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போது ஒவ்வொரு வருஷமும் என்னோட கிளாஸ் வந்து நாங்கள் கருத்து சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் நாங்கள். பட் இந்த வருஷம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க கிட்ட கேட்டேன், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டேன், என்ன பண்ணலாம் நம்ம ஆம், பொங்கல் விழாக்கு அப்படின்ட்டு. இமீடியட்டாக ஒரு குரூப் ஆஃப் கிட்ஸ் சொன்னாங்க, கேம்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆம், என்ன என்ன ஒரு குரூப் சொன்னாங்க, காமெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ரெண்டையுமே கேட்டுக்கிட்டேன். கேட்டுட்டு ஆம், ஆம், சரி, கேம்ஸ் அப்படின்னா என்ன கேம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம். கேட்டப்போ அவங்க சொன்னாங்க போக்கிமான் அப்படின்னாங்க. எனக்கு ஆ, என் பானி is a டைனோசார்னு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? Barney is a dinosaur, right? அந்த பீரியடில் வா நான் வந்து கிட்ஸை ரைஸ் பண்ண பேரண்ட், ரைட்? ஸோ எனக்கு வந்து போக்கிமான்னொன்னே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த பேர் கேட்டிருக்கேன், பட் அது வீடியோ கேமா இல்லை என்ன கேமுன்னெலாம் தெரியாது, ரைட்டா? ஸோ பிள்ளைங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, போக்கிமான்னா கார்ட் கேம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. Okay, fine. அப்புறம் காமெடி பண்ணுன்னாங்க, அதையும் கேட்டாச்சு. சரி, இப்போது நம்ம போக்கிமான எப்படி நம்ம தமிழ் பொங்கல் விழாக்கு பண்ண முடியும், ரைட்டா? ஸோ நம்ம தான் கருத்து சொல்கிற ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கோம்ல. ஸோ நமக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி வம், பாரம்பரிய விளையாட்டாக பண்ணால் என்ன அப்படின்னு தோணுச்சு. சரி, விளையாட்டுக்கள் தானே, கேம்ஸ் தானே கேட்குறாங்க பிள்ளைங்க, சரி பாரம்பரிய விளையாட்டாக பண்ணலாம் அப்படின்னு. ஸோ பாரம்பரிய விளையாட்டுனா என்ன? இப்போ ஆண்டி சொன்னாங்க, ரைட்டா? யாராவது கிட்ஸ் சொல்கிறீங்களா? யாருக்காவது பாரம்பரிய விளையாட்டு ஒரு ரெண்டு விளையாட்டு யாராவது ட்ரை பண்ணுங்க, சொல்லுங்கள். சிலம்பாட்டம், ஓகே. வேற வேற என்னம்மா? உரியடி, சூப்பர் சூப்பர். ஸோ நான் வந்து பாரம்பரிய விளையாட்டுன்னொன்னே நான் நினச்சேன், சரி நான் தான் கோரியோகிராஃப் பண்ண போகிறேன், பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம தான் எல்லாமே பாட்டம் அப் சொல்லி கொடுக்க போகிறோம்னு நினச்சிட்டு பிள்ளைங்க கிட்ட கேட்டால் I was very surprised. அத்தனை பாரம்பரிய விளையாட்டு அவங்க சொல்கிறாங்க. பல்லாங்குழியில் ஆரம்பித்து அவ்வளோ பாரம்பரிய விளையாட்டு சொல்கிறாங்க. சரி, இது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆளுக்கு ஒருத்தவங்க அவங்கவுங்க என்னென்ன பாரம்பரிய விளையாட்டு வேணும்னு பிக் பண்ணாங்க. பிக் பண்ணிவிட்டு அவங்களே ஸ்கிரிப்ட் எழுதினாங்க. பேரண்ட்ஸ் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. Thank you to all the parents. So அவ்வளோ அழகாக அவங்க ஸ்கிரிப்ட் எழுதி அவங்கள ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி. ஸோ என்னோட பங்களிப்பு வந்து ரொம்ப மினிமல் தான், ப்ராக்டிஸ் தான் பண்ண வச்சேன். பட் எல்லாமே பேரண்ட்ஸ் அண்ட் கிட்ஸோட இனிஷியேட்டிவ். ஸோ அடுத்த பார்ட் பி, ரைட்? அவங்க காமெடி பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, அவங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் இல்லையா? ஆனால் நமக்கு ரொம்ப டைம் கிடையாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்னதாக ஒரு காமெடி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஹ், நம்ம பாரம்பரிய விளையாட்டை பற்றி கேட்கலாம். பாரம்பரிய விளையாட்டுனா ஓட நன்மைகள் அண்ட் எப்படி விளையாடுறது, அதெல்லாம் ஃபன் வேயாக அவங்க சொல்லுவாங்க. ஓகேயா? So thank you so much. ஆரம்பிக்கலாம் நம்ம. ஆம், கண்ணா, இப்போ ஜோக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஆ,
Um, எல்லா லெட்டரும் வச்சு ஒரு வார்த்தை சொல்லுங்க. யாருக்காவது தெரியுமா?
எல்லா லெட்டரும் வச்சு ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க.
தெரியலையா? அவங்க கிட்ட கேளு.
உங்களுக்கு தெரியுமா?
தபால் பெட்டி.
கரெக்டு.
தபால் பெட்டி. தபால் பெட்டி.
தானத்தில் எந்த தானம் பெரியது? தானத்தில் எந்த தானம் பெரியது?
நிதானம்னு சொல்றாங்க, கரெக்டா?
இல்ல. கரெக்ட்.
சூப்பர் சூப்பர், ஒரு பிரைஸ்.
எந்த விலங்கு வேலைக்கு போகிறது? யாருக்கு யாருக்காச்சும் தெரியுமா?
எந்த விலங்கு வேலைக்கு போகுது? வேலைக்கு, வேலை, ஒர்க்குக்கு.
உனக்கு தெரியுமா?
பனிக்கரடி.
கரெக்டு.
பனி கரடி. பனி.
நாம் பயணம் செய்ய முடியாத பஸ் எது? யாருக்காவது தெரியுமா?
பயணம் செய்ய முடியாத பஸ். சொல்லுங்க சொல்லுங்க.
சிரி சரியான விடை.
ஆக்டோபஸ். கண்ணா.
தண்ணியே இல்லாத கடல் எங்க இருக்கு? யாருக்காவது தெரியுமா? Correct.
Very good uncle, very good.
இட்லிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம்? யாருக்காவது தெரியுமா?
இட்லிக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம்?
உங்களுக்கு யாராச்சும் தெரியுமா?
தெரியாது.
குட்டி
சரியான விடை வந்து பொங்கலுக்கு லீவ் விடுவாங்க, ஆனால் இட்லிக்கு லீவ் விட மாட்டாங்க.
குட்டி. ஓகே, சூப்பர், thank you. எல்லாரும் இன்ட்ராக்ட் பண்ணதுக்கு thank you. என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நானும் ஒரு ஜோக் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க, சரியா? ஸோ நானும் என்னோட பார்ட்டில் ஒன்று சொல்லிக்கிறேன். கண்ணா என்னடா? இல்லை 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 இல்லை. கிளி, ஒரு கிளி வந்து மழையில் நனைஞ்சதுன்னா என்னவாகும்? கிளி மழையில் நனைஞ்சதுன்னா என்னவாகும்? என்னது? Somebody Yes yes, correct answer. Answer வெட்டுக்கிளி. Super super super. Okay, சரி, thank you thank you so much. இப்போ நம்ம வந்து பிள்ளைங்க ஆம், பாரம்பரிய விளையாட்டை பற்றி பேசுவாங்க, அதை கொஞ்சம் லிசன் பண்ணலாம். Thank you very much. Kanna start பண்ணுறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் குஹன் தீபக். இன்னைக்கு இன்னைக்கு நான் பாரம்பரிய விளையாட்டு பற்றி பேச போகிறேன்.
எல்லாரும் அமைதி ப்ளீஸ்.
ஓடி விளையாட பாப்பா, நீங்கள் ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. இது ஒரு சுப்பிரமணியம் பாரதியார் கூறியது போல் விளையாட்டு நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். என்னோட அம்மா அப்பா தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி விளையாட்டு பேர் பாரம்பரிய விளையாட்டு. பாரம்பரிய விளையாட்டில் கதைகள் பாட்டுகள் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ப பாரம்பரிய விளையாட்டு ஆம் சேவல் சண்டை, உயிரடி, கொல கொலையா முந்திரிக்காய், கபடி, ஜல்லிக்கட்டு, பல்லாங்குழி. எனக்கு முர்ஜியார் ரெண்டு பாரம்பரிய விளையாட்டு தெரியும். பரமபதம், தாயம். பரமபதம்ல ஏணி பாம்பு இருக்கும். ஏணியில் மேலே போகணும், பாம்பில் கீழே இறங்கணும். ஏ மேலே ஏறுவதும் கீழே இறங்குவதும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. தாயம்ல வெளியில் வந்தாலும் முயற்சி செய்தால் ஜெயிக்க முடியும். இந்த பாரம்பரிய விளையாட்டு என்ன என்னோட கலாச்சாரம் பற்றி கற்றுக்கொள்கிறது. எல் எல்லாருமோட அம்மா அப்பா தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி நன்றி. விளையாட்டு இல்லாமல் வாழ்க்கை இல்லை. எல்லோருக்கும் வணக்கம், நன்றி.
வணக்கம், என் பெயர் ஹாசினி. இன்னைக்கு நான் உரியடி பற்றி பேச போகிறேன். உரியடி தமிழர் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்று. கிருஷ்ண ஜெயந்தி என்றாலே உரியடி நிச்சயமாக இருக்கும். அது உங்களுக்கு தெரியுமா? இரண்டு பெரிய குச்சிக்கு நடுவில் கையை கட்டி ஒரு பானையை தொங்கிடுவாங்க. அந்த பானையில் என்ன இருக்கும் தெரியுமா? இனிப்பு, மிட்டாய், காசு, அது மாதிரி சுவாரஸ்யமாக பொருட்கள்லாம் உள்ள இருக்கும் இருக்கும். நீங்கள் பின்னாட்டம் விளையாட்டிருக்கீங்களா? பின்னாட்டாவில் அந்த குச்சியை வச்சு பின்னாட்டம் அடித்து பி உள்ளே இருக்க பொருசெல்லாம் எடுக்கலாமா? அதே மாதிரி உரியடியில் குச்சியை வச்சு பானையை அடித்து உள்ளே இருக்க மிட்டாய்க்கெல்லாம் எடுக்கலாம். ஆனால் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. அது என்னென்னா, பின்னாட்டாவில் கண்ணை திறந்துவே பின்னாட்டாவை அடிக்கலாம். ஆனால் உரியடியில் கண்ணை துணி வச்சு கட்டிட்டு அடிக்கணும். அதுதான் சுவாரஸ்யமாக இருக்கும். எது எங்கே இருக்குதுன்னு தெரியாது. எல்லாரும் கண்ணு மூடித்தனமாக அடிப்பாங்க. ஊரே சிரிப்போடு கலகலப்பாக இருக்கும். ம நண்பர்கள் கத்தி உங்களை பாதையை கொழுப்புவாங்க. முதல்ல பயமாக இருக்கும், என்னால் அடிக்க முடியுமான்னு சந்தேகம் வரும். ஆனால் முயற்சி செய்து பாருங்கள், வெற்றியின் மகிழ்ச்சியை அனுபவிப்பீங்க. இதுதான் உரியடி. சின்ன விளையாட்டு, பெரிய மகிழ்ச்சி.
வணக்கம், என் பேர் ஸ்ரீனிகா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். இன்னைக்கு நான் சேவல் சண்டை பற்றி பேச போகிறேன். சேவல் சண்டை ஒரு தமிழ் பாரம்பரிய விளையாட்டு. அது பல்நூறு வருடம்க்கு விளையாடியிருக்காங்க. சேவல் சண்டை தமிழ்நாடு, இந்தியா, ஏஷியா, யூரோப்லலாம் விளையாடுவாங்க. சேவல் சண்டை எப்படி விளையாடணும்னா, ரெண்டு சேவல் ரெண்டு சேவல்கள் இருப்பாங்க. அந்த ரெண்டு சேவல்கள் காலை கொட்டி கட்டி கட்டியிருப்பாங்க. ஜெயிக்கிற சேவலுக்கு பரிசு கொடுப்பாங்க. சேவல் சண்டையை சே சேவல் சண்டையை ராஜா காலம்லேருந்து இன்றைய தமிழ் சினிமாங்களில் சேவல் சண்டையை பார்க்கலாம். சேவல் சண்டை ஒரு பொழுதுபோக்கு விளையாட்டு. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் கிருத்விக். நான் ஜல்லிக்கட்டு பற்றி பேச போகிறேன். ஜல்லிக்கட்டு தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு ஒன்று. இது பொங்கல் பண்டிகைக்கு முக்கியமானது. இந்த விளையாட்டை எருதின் வலிமையை பார்க்கலாம். இந்த மாடுகள் ஓட வீரர்கள் அதை அடக்க முயற்சிப்பார்கள். மாட்டின் கொம்பில் பரிசு கட்டப்படும். இந்த விளையாட்டு நாட்டு மாடுகளை பாதுகாக்க உதவும். தமிழர்களின் வீரத்தை வெளிக்காட்டும். ஜல்லிக்கட்டு தமிழர்களின் மரபு மற்றும் பெருமை.
வணக்கம், என் பேர் அனிகா. நான் கொல கொலையா முந்திரிக்கா என்ற பாரம்பரிய விளையாட்டை பற்றி பேசப் போகிறேன். இது ஒரு பிரபலமான தமிழ் குழு விளையாட்டு. இது பெரும்பாலும் கிராமங்களில் குழந்தைகளால் விளையாடப்படுகிறது. மேலும் இது ஓட்டம், உத்தி மற்றும் வேடிக்கை ஆகியவற்றின் கலவையை உள்ளடக்கியது. இது எவ்வாறு விளையாடப்படுகிறது என்றால், குழந்தைகள் வட்டமாக உட்கார்ந்து கொள்ள ஒருவர் மற்றும் கையில் துண்டுடன் கொல கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்திவா, கொள்ளை அடித்தவன் எங்கிருக்கான், கூட்டத்தில் இருப்பான் கண்டபிடி, பச்சை அரிசி தின்பேன், பல்லே உடைப்பேன், ஓட்ட மேலே ஏறுவேன், காலே உடைப்பேன், டும் டும் துப்பாக்கி, போலீஸ்காரன் பொண்டாட்டி, அஞ்சு ரூபாய் தக்காளி, அழகான தக்காளி, அம்மா வாசை அடப்புல தோசை என்ற பாட்டை பாடி சுற்றி வர, அதற்கு போட்டியாக உட்கார்ந்து இருப்போர் பாட, பாட்டு முடியும் போது ஓடுபவர் உட்கார்ந்து இருப்பவரில் ஒருவர் பின்னால் துண்டை போட்டுவிட்டு ஓட, அவர் அந்த துண்டை எடுத்துக்கொண்டு போட்டவரை துரத்த பிடிபட்டால் அவுட். பிடிபடாமல் சென்று வட்டத்தில் உட்கார்ந்து கொண்டால் துண்டை எடுத்தவர் மறுபடியும் பாடிக்கொண்டு சுற்றி வர வேண்டும். இந்த விளையாட்டு குழுப்பணி, படைப்பாற்றல் மற்றும் நகைச்சுவை உணர்வை ஊக்குவிக்கிறது. இது தமிழ் பாரம்பரியத்தின் ஒரு துடிப்பான பகுதியாகும். இது பெரும்பாலும் பண்டிகை கூட்டங்கள் அல்லது பள்ளி ஓய்வு நேரங்களில் விளையாடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஈஷா. நான் பல்லாங்குழி பற்றி பேச போகிறேன். பல்லாங்குழி ஒரு பாரம்பரிய விளையாட்டு. இந்த விளையாட்டு ராஜா காலத்திலேருந்து விளையாடுவாங்க. மரப்பலகையில் புளியங்கொட்டை வைத்து விளையாடுவாங்க. இந்த விளையாட்டு விளையாடினா கணக்கும் கைத்திறமையும் மற்றும் கவனிப்பு திறனும் நல்லா வரும். ஏழு ஏழு பதினாறு குழி இருக்கும். இது சோழி, சின்னக்கல் மற்றும் பட்டாணியோடு கூட விளையாடலாம். இந்த விளையாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நம்ம தமிழ் விளையாட்டு. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் அனிருத். நான் இன்னைக்கு தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு கபடி பற்றி பேச போகிறேன். கபடி நான்காயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக விளையாடப்படுகிறது. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. முரட்டுத்தனமான நம் வீரத்தை விளையாட்டாகவும் சொல்லி தந்தவர்கள் நம் முன்னோர்கள். அப்படிப்பட்ட விளையாட்டு தான் கபடி. கபடி சடுகுடு என்று பெயராலும் அழைக்கப்படுகிறது. கபடி ஏசியா கண்டத்தில் பல நாடுகளில் விளையாடப்படுகிறது. கபடி தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு. கபடி எப்படி விளையாடத்தோன்னு சொல்லவா? கபடி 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 தொ- கபடி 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 கபடி. பாடி வர நீயோ பிடி, தில்லிருந்தா நின்று பிடி, தெம்பிருந்தா அமுக்கி பிடி. ஏழு பேரு நாங்கதா, கோட்டை தாண்டி வாங்கடா, தொட்டு கொஞ்சம் பாருடா, திரும்பி போக மாட்டாடா. கபடி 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 கபடி. தொடைய தட்டி ரைடு போ, ஆளை தொட்டு பாய்ந்தது, வெளியே வந்து மூச்சது, அடக்கவும் முடியாதுதா, எங்களால் ஜெயிக்கவும் முடியாதுதா.
அடக்கவும் முடியாதுடா, எங்களும் ஜெயிக்கவும் முடியாதுடா. கபடி தமிழர்களின் அடையாளம், கபடி தமிழர்களின் கலாச்சாரம், கபடி தமிழர்களின் வீர விளையாட்டு. நன்றி, வணக்கம். ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் தரும் நமது பாரம்பரிய விளையாட்டுகளை கற்றுக்கொள்வோம், உடல் ஆரோக்கியம் பெறுவோம்.
ஆரோக்கியமும் மகிழ்ச்சியையும் தரும் நமது பாரம்பரிய விளையாட்டுகளை கற்றுக்கொள்வோம். ஆரோக்கியம் பெறுவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் ஆம், நன்றி. ஆ, நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட கிளாஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த விளையாட்டெல்லாம் ஆம், இந்த ம- எ- இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் இருக்குல்ல, அப்போ நாங்கள் விளையாடுவோம். நீங்கள் ஜாயின் பண்ணால் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் நீங்கள் உங்களோட ப்ளே டேட் அந்த டைம்லலாம் நீங்கள் இங்கே லேர்ன் பண்ண கேம்ஸை ஒன்று ஒன்றும் நீங்கள் விளாண்டிங்கன்னா நம்மளோட culture, that's our identity, right? So நம்ம கல்ச்சரை நம்ம பாதுகாக்கலாம், சரியா? ஆம், இப்போது கிட்ஸ் அவங்களே அவங்க பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. குஹன், வணக்கம் சொல்லுங்கண்ணா. ஆம், ஆம், ஹாசினி.
வணக்கம்.
ஸ்ரீனிகா.
வணக்கம்.
கிருத்விக்.
வணக்கம்.
அனிகா.
வணக்கம்.
ஈஷா.
வணக்கம்.
அனிருத்.
வணக்கம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
போக்கிமான்.
பாரம்பரிய விளையாட்டுக்கள் அழகாக அவங்க முன்னாடி பாட்டு பாடி எப்படி விளையாடணும்னு சொல்லி காமிச்ச மூன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுக்கலாம். இங்கே கடைசியில் கபடின்னு ஒரு சட்டை போட்டுட்டே நின்றுட்டே கபடி எப்படி விளையாடணும்னு சொல்லி கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அந்த சட்டை ஏதாவது படிச்சீங்களா?